நீங்கள் கேட்கவிருப்பது Veettin Moolaiyil Oru Samayal Arai சிறு கதை தொகுப்பிலிருந்து Veettin Moolaiyil Oru Samayal Arai. எழுதியவர் Ambai. ஒலி வடிவில் வழங்குபவர் கீர்த்தனா. ஒரு சதுர கஜம் 8 அணா விலைக்கு நிலம் வாங்கி வீடு கட்டினாராம் கிஷனின் அப்பா. ரயில் பெட்டி தொடர் மாதிரி வரிசையாய் அறைகள். எல்லா அறைகளும் முடிந்த பின் போனால் போகிறது என்று ஒட்ட வைத்தாற்போல் ஒரு சமையலறை. இரு சன்னல்கள். ஒரு சன்னலின் கீழ் குழாய் வைத்த தொட்டி. ஒரு பெரிய தட்டு கூட வைக்க வகையில்லாமல் குறுகியது. கீழே செங்கல் தடுப்பு இல்லாத சாக்கடை முற்றம். மேலே குழாயை திறந்ததும் கீழே பாதங்கள் குறுகுறுக்கும். 10 நிமிடங்களில் ஒரு சிறு வெள்ளக்காடு காலடியில். அதில் நின்று நின்று அடிப்பாதம் எல்லாம் வெடிப்புக் கீறல்கள். சமையலறையில் அடி வைத்து முதல் நாள் சமைத்து கைக்கு தங்கவளையல் போட்ட உடனேயே வெடிப்புக்கு தடவ ஒரு மெழுகு களிம்பு தந்துவிடுவாள் ஜிஜி என்று எல்லாரும் கூப்பிடும் கிஷனின் அம்மா. சமையலறையின் கிழக்குப்புறம் பார்த்த சன்னல் வழியே பச்சை மலைகள். மேலே ஒரு வெள்ளை பொட்டு கோவில், பிள்ளையார் கோவில். அந்த சன்னலின் கீழேதான் சமைக்கும் மேடை. வெடிப்பு பாதங்கள் பச்சை மலையில் உறுத்தாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த சன்னல் வெளியேதான் துணி உலர்த்தும் கொடி. கால்சராய், சட்டை, பைஜாமா, புடவை, பாவாடை விரிந்து சன்னலை மறைக்கும். கொத்தமல்லி பொடி, காரப்பொடி, கரம் மசாலா பொடி தூவி அரைத்த பசு மஞ்சளும் இஞ்சியும் தடவப்பட்டு தயிரில் ஊறிய மாமிச துண்டங்களை கிளறி நிமிர்பவர்களை எதிர்கொள்வது ஒரு நாடா தொங்கும் பைஜாமாவாக இருக்கலாம். இதில் யாருக்கும் ஆட்சேபனை இருப்பதாக தெரியவில்லை. அவர்கள் வாழும் பாங்கு சமையலறையை சுற்றியே இருந்தது. சமையலறை என்ற தத்துவத்தை ஒட்டி சாப்பாட்டுப் பிரியர்கள், மது பிரியர்கள் என்றே பெயரெடுத்த வம்சம். அனுபவிப்பவர்கள், உல்லாசிகள். பார்க்கப்போனால் இவர்கள் கல்யாணத்தில் அஜ்மீர் உறவினர்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத விஷயம் யாருக்கும் எந்தவித மதுபானமும் குடிக்கத் தரவில்லை என்பதுதான். குலதெய்வம் அம்பாவுக்கு கூட மதுதான் பிரசாதம். ஸ்காட்சிலிருந்து நாட்டு சரக்கு வரை எதைத் திறந்தாலும் சுவரில் தெளித்து ஜெய் அம்பே சொல்லிவிட்டுத்தான் குடிப்பது. பிறந்த குழந்தையின் வாயில் முதலில் மதுவில் முக்கிய விரலைத்தான் இடுவது. அப்படி இருக்கும்போது இப்படி கல்யாணம் செய்து கொண்டால் சரி, ரம், ஜின், விஸ்கி வேண்டாம். அஜ்மீரிலேயே தயாராகும் ஆரஞ்சு வண்ண கேசர் கஸ்தூரி இல்லையா? மண்டையைப் போய் ஒரு உதை உதைக்குமே. சச்ச, இது என்ன இப்படி கல்யாணம் செய்து கொண்டாய் என்றார்கள் அவனிடம்.
Sample complete. Ready to continue?